ஆராதரத்திலாடு ஆதி பரமந்தனை, ஆராதரத்திலாடும் ஆதி பரமந்தனை, அந்தி தினந்தொழுது தொண்டு புரியும் தோழல், அந்தி தினந்தொழுது தொண்டு புரியும் தோழல். ஏய் பறத்துக்கு போகாத, பறத்துக்கு போகாத, தொட்டா சிவா. என்ன ஹாய் ஹாய், புல்ராசர் மேல யானை மேல மோதுறதுக்கு சமண்டா நீ அந்த நாரதரு.
நாராயண சாமியா ஏன்டா தாழ தேவையாருக்கு பிறந்தவன, ஏண்டா சரி தேவையாருக்கு பிறந்தவன, நாடு மாதிரி பிறந்தவன, குடிசைக்காருக்கு
எது ஓ
யானை மேல போய்
பிறந்தவன.
ஆ
எறும்பு மோதிட்டான்.
யானை போய் எறும்பு போய் மோதிச்சான். அது மாதிரி ஒரு எறும்பு, அது ஒரு யானை.
ஓ, அது கடை ஆனா.
ஆமா, அடானையா
ஏண்டா எறும்பு காதுல நுழைஞ்சாதான் யானை சாவும், மோதனா எறும்பு தான் சாவணும்.
ஆ ஆ
ஏண்டா உனக்கு புத்தி இருக்கா இல்லையா?
அவன் அவன் அவனே பம்பாரம் பண்றது கன்னி கோயிலுக்கு பம்பா அடிச்சு இன்னும் வீட்டுக்கு
அறிவில்லாதவனே.
ஐயா அடான் தெரியல, உன் அம்மா ஆம்பளையா?
போகலையாட்டுக்கு. ஆ இப்பதான் தெரியுதா?
ஏண்டா என்ன விடுறான்?
எழுந்து விடணுமா?
எழுது. என்ன பண்ணப்ப என்ன பண்ண?
ஓ சாமி சாமின்னு கூட்டின்னு வந்தான்.
உன்னை மாதிரி ஓராயிரம் பேர் இடிச்சாலும் நான் கேள்வி சாய மாட்டான்.
சாய மாட்டா.
நானா சாஞ்சாதான்,
அந்த டோசரே வந்து அடிச்சாலும் டோசர் சாயமே தவிர இவன் சாய மாட்டான்.
நானா சாஞ்சாதான்டா. என்னை பார்த்து அவனை சாய்க்க முடியாது.
இந்த தார் ரோடு போற லோலரே வந்தாலும் இவனை சாய்க்க முடியாதுடா.
நானா சாஞ்சாதான்.
ஆ ஆ சரி விடுறோம்.
சரி சரியா, நல்லா சுகமா இரு.
வணக்கம் சாமி.
ஏண்டே நாரதர் என்ன மாசமா இருக்காராம்?
ஆ
ஆமா ஆமா, இப்பதான் புள்ள போக போறது.
இல்லை, அடுத்த மாசம் டெலிவரி.
இது மாதிரி சொல்லி சொல்லி.
சரியா, என்ன யாரு என்ன உனக்கு தெரியாது.
சாமிகளை குறைஞ்சி போச்சு. விளக்கமுறையிலே உலகம் உலகத்தில் இருக்கக்கூடிய இருக்க முடியாது.
வைகுந்தம் சத்திய உலகம், இந்த மூன்று உலகத்திலே மேன்மை தங்குபடியான சத்திய உலக வாசனாக இருக்கபடியான அந்த பிரம்மதேவனுக்கும் கலைவாணிக்கும் வேளாமல் பெற்றெடுத்த
ஆ ஆ
நாரதர் தான் நாரதர்.
ஓ நாரதரா?
ஆமா ஆமா, ஏன் உனக்கு என்ன சந்தேகம்?
இல்ல இல்ல, அதான் இடிச்ச உடனே நாருது கரகரன்னு.
என்ன நாருது?
இல்ல உடனே அடிச்சிட்டான் போல இருக்கு இங்க சுண்டலை தின்ட்டு வந்து. அந்த கதையை விட்டுரு, இந்த கதைக்கு வாங்க.
என்னத்த அடிச்சானோ?
ஓ அடா விஜய் இருக்காரா நாடகமணி விஜய், அது சாப்பாடு கூட சுண்டல் வச்சுட்டாரு.
என்னத்த அடிச்சானோ? ஆ ஆமா. ஆ
அதை நிறைய அந்த பொட்டிக்காரன் சாப்பிட்டு வந்துட்டான்.
ஆ
அதை சாப்பிட்டு வந்ததுலேருந்து அவன் வாய் பேசுதோ இல்லையோ, அவன் சூத்து பேசினே இருக்குது எந்த நேரமும்.
போட்டிக்காரனா பாவம், அந்த ஆளு விதி நினைச்சு உட்காந்து நேரம் நம்ம தூங்க விட மாட்டான்.
ஆ ஆ
ஏய், அந்த ஆளு பாடுறது நல்லா வாயை திறந்து பாடுறான்டா.
ஏன்னா அவனை போய் பேசுறேன்? அப்படி நாரதனாகியானோ நான் யாரு என்ன சொன்னேன்?
ஆ ஆ ஆ
அந்த நாரதன் கட்டாதானே.
நல்லவர் புல்லவர்
ஆ
எப்பா தேவ பெண்களாக இருக்கபடியான அவருடைய வம்மதை அகற்ற வேண்டும் அப்படி என்று அத்தனை மகாரிஷியாக இருக்கபடியான அனைவருடைய கற்பை இந்த உலகத்தை காட்ட வேண்டும் அப்படி என்ற எண்ணத்தோடு ஒரு இரும்பு துண்டை எடுத்த மும்மூர்த்தி தெய்வாலயத்தை உரிமை கொடுத்த இதை நான் சாப்பிடணும், எனக்கு கடையில வறுத்து கொடுங்கன்னு இரும்பு
இருக்கக்கூடிய என்று ஆ ஆஹா என்று ஆ எடுத்து ஆ ஆஹா அந்த இரும்பு துண்டை ஆறா இரும்பு துண்டை வந்து ஆ
சார்ல தலைவலி எடுத்துக்கிச்சு.
அந்த மும்மூர்த்தி தேவிமார்களும் அவ அறிவற்றவனே, நீ சோத்திக்கிறியா வேற திங்கிறியா, நீ நெல்லவனுக்கு பிறந்தியா கெட்டவனுக்கு பிறந்தியா, இல்ல நாதாருக்கு பிறந்தியா, இல்ல எங்கேயா முடி பொறுக்கு வந்தவனுக்கு பிறந்தியா?
ஆ ஆ நான் பீ எடுத்து நான் சோறு திங்கல, நான் பீ திங்கிறவன்.
அது கரெக்டான உண்டு.
நான் நல்லவனுக்கு போறல, குடிகாரனுக்கு போறேன். இந்த ஊர்ல என்ன சிக்குமுடி போறோம் வந்திருக்கிறோம்.
ஏங்க கரெக்டான வார்த்தை. சின்ன உடம்புல ஏறி மூட்டில் இருக்கான் பாரு, சிக்குப்பிடி வாங்குறவன்.
ஆள மாத்துங்க.
அதனால இந்த இரும்பை யாரா கடலே வறுப்பாங்க?
ஆமா, அவனுக்கு பிறந்தவன் தான் அவன்.
யாருக்கு யாரால முடியும்?
இது யாரால முடியாத காரியம் அப்படின்னு சொன்னார் அந்த மும்மூர்த்தி தெய்வமா விஷயம்.
ஆ ஆ
சரி, இந்த பூலோகத்துல வாழ முடியாத
சிகாரி
வரக்கூடிய ஆ
ஒரு பெண்ணினுடைய கருணையாலே இதை நான் உண்ண முடியாத கடலை வறுத்தரேன்.
வருத்தவர ஆனால்
அப்படி வறுத்து வருவேன் ஆனால் அந்த பெண்களுக்கு நீங்க அடிமையா போக வேண்டும் அப்படின்னு சொன்னேன்.
ஆஹா ஆ ஆ
அதை கொண்டு வந்து செய்தான்னு சொன்னாங்க. நேரா அத்திரி மகாரிஷி வணங்கிட்ட போனேன்.
போனி ஆஹா வறுத்து கொடுங்க ஆ ஆஹா
அந்த அம்மா கிட்ட போய், அம்மா இதை கடலை வறுத்து கொடுங்க அப்படின்னு அந்த அம்மா கையெழுத்து வாங்கினாங்க. நான் உண்மையிலே கணவனுக்கு தெய்வமாக இதுவரைக்கும் பதிசொல் கடவாத மங்கையா இருப்பேன்.
ஆ
ஆனால் நான் உண்ண முடியாத கடலையா போகணும் தான் மனசால் நினைச்சாங்க.
ஆனால் மனசுல நினைச்சாங்க.
கடலையா போட்டுதுடா.
பூலோகத்துல அனுசுவியா கடலை, இது ஒரு பெருமை உனக்கு.
அனுசுவ இரும்ப கடலை நானும் வந்தேன்னு தான் சொன்னேன். எங்க பிடிச்சாங்க என்னடா இது
போய் இது ஒரு பெருமைன்னு வந்து
போயாங்கிறான் வாயாங்கிறான்.
ஆ அது யாருன்னே தெரியல.
இவர் வேற வாத்தி ஆளு, இவர் வேற வாத்தி ஆளு.
வாத்தி ஆறா?
நாரதர் வேஷம் கட்டிக்கின்னு வந்துட்டாரு.
ஓ நான்
பங்கமா அதை எடுத்துக்கப்பா, அதை எடுத்துக்க.
பாத்துக்கிட்டான்னு தான் சொன்னேன். எங்க விட்டாங்க என்ன அவன்? என்னத்த
அந்த இரும்பை கொண்டாந்து ஏன் பொண்டாட்டின்னு கொடு.
பொம்மநாட்டியா அவங்களோட பத்தினியா?
ஆமா, ஏன் பொண்டாட்டி அதோட பெரிய பத்தினி. இரும்பை கொண்டு என் பொண்டாட்டின்னு கொடுத்த உடனே என் பொண்டாட்டி அறிவின் காரணமாக திறமையாக, கற்பின் திறமையாக உடனே கிழங்குக்காரன் வந்தான்.
ஆ ஆ கற்பால ஆ பள்ளி கிழங்காரன்.
கருவள்ளி கிழங்குக்காரன்.
ஆ ஆ ம்
யோ நில்லியாட்டான், நின்னான். அப்படியே இந்த இரும்பை கொண்டு அந்த தட்டுல வச்சான். அவன் தட்டை பிடிச்சான், முனைய முனை தட்டா பிடிச்சான்.
திராட்சை சட்டை. ஆ
பிடிச்ச உடனே அந்தாண்ட கிழங்கு எடுத்து வச்சான்.
வச்சான், கொடுத்தான்.
சரியா எடுத்து கொடுத்தான் என் பொண்டாட்டி. எடுத்து போய் ரெண்டு ரெண்டா கொஞ்சம் கொஞ்சம் புல்லு புல்லா அரிஞ்சான்.
ஆ
அப்படியே வச்சு ஒரு சுடு தண்ணி அடுப்புல வச்சு சுடு தண்ணியில வச்சு வெவிச்சான். அப்படியே பாலம் பாலமா வெடிச்சு போச்சு.
ஆ
உன் பொண்டாட்டி பத்தினி தரத்தால.
என் முண்டாட்டி பத்தினி.
உன் பொண்டாட்டி கருப்பு கருப்பு.
செருப்பை போயிடும் சொல்லி விட்டு வந்துட்டேன். செருப்பு இந்த விட்டோம்.
நீ கல்யாணத்துக்கு போனி செருப்பு திருடி வாங்கிட்டியா?
தேவடி அம்மா போடா உடனே அந்த கடலையை கொண்டு போய் கொடுத்த உடனே
குயி கண்ணி
வருத்தி
நான் உண்ணபடியா கடலையா கொண்டு போய் அந்த மும்மூர்த்தி தெய்வமாக காண்பித்தேன்.
வெறி எறும்பா.
ஆன்மிக்க
அந்த மும்மூர்த்தி தெய்வமாக பார்த்தார்கள். இந்த பூலோகத்தை வாழ முடியாத ஒரு பெண்ணால் கருணையோடு இருப்பாரையானால் நமக்கு என்ன மரியாதை அப்படி என்று அந்த மும்மூர்த்தி தேவர்கள் வந்தார்கள்.
ஆனால் என்று வந்தார்கள்.
உங்களுக்கு மனைவியா இருக்க வேண்டும் ஆனால் பூலோகத்தை வாழ முடியாத அந்த அடிசனுடைய கற்பை கெடுக்க வேண்டும் அப்படி என்று சொன்னார்.
ஆனால் ஓ கற்பை அழிக்க வேண்டும்.
அந்த வார்த்தை கேட்ட பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்று பேர்களும் தான் உருவத்தை மாற்றி
வேர்களும் மாற்றி.
அம்மா பசி தாயே பசி என்று சொன்னார்கள்.
ஆஹா ஆ ஆஹா வர்றாங்களே.
அந்த அரிசு அம்மா ஆசிரமத்துக்கு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, பாவம் யாரோ பசியோடு வராங்களே அப்படின்னு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆஹா என்ன பண்ணாங்க?
அவனை தேவனா இருந்து என்ன பண்ணாங்க, அம்மா நீ இப்படி சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டோம், நீ துணியை அவுத்துட்டு நிர்வாண கோலத்தோடு பிறந்த கோலத்தோடு வந்து சாப்பாடு கொடுக்கணும்.
ஆஹா ஆ ஆ வர்றான் அந்த கடவுளுக்கு இருந்த மம்மதியா
யாரா கிழவனும்?
கணவன் யாரு சொன்னது?
யாரா? மும்மூர்த்தி.
சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மன், இந்த மூணு பேரும் சொன்னாங்க இந்த வார்த்தையை.
ஆ விஷ்ணு பிரம்மன். ஆஹா கடவுள்.
அதை பார்த்தா நம்ம என்ன பண்ணாங்க, சரி இதுக்கு மறுப்பு சொல்ல உள்ள போனாங்க.
ஆ ஆ ஆஹா ஆ ஆடையில் அகற்றி.
உள்ள போய் என்ன பண்ணாங்க, ஆடை அவுத்துட்டாங்க. இந்த கூந்தல் பாரு, இந்த கூந்தலால அவனாய்க்குரிய பூரா மறைச்சிக்கினாங்க.
ஆஹா ஓ அபநய குறி மறைச்சிட்டாங்க.
மறைச்சிட்டாங்க.
ஆ
மறைச்சு வந்து சாப்பாடு கொடுக்க வந்தாங்க.
வந்தாங்க.
வாயு பகவானை விடுத்து அந்த கூந்தலை அலமோத வச்சாங்க.
விடுத்து. ஓஹோ தான் இந்த ஆடுது.
அந்த அம்மாவுக்கு ஞானம் வந்து என்னடா பசி என்று வந்தார்கள், சாப்பாடு கொடுத்தோம், இந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம், பிறந்த கோலத்தோடு வந்து கொடுன்னு சொன்னாங்க.
ஆ வந்தார்கள், கொடுத்தோம், வேண்டாம் கொடு. ஆ செய்ய வந்தோம்.
அதையும் செய்ய வந்தோம். அதையும் செய்ய வந்த பாவிகள் நம்ம அலங்கோலப்படுத்த பார்க்கறாங்களே, நம்ம அபநயக்குரிய பார்க்க பார்க்கறாங்களே, இது யாரா இருப்பாங்க அப்படின்னு ஞானத்தால் பார்த்தாங்க.
ஆஹா பார்க்கறாங்களே. ஆஹா ஆ ஞானத்தால் பார்த்தால் ஓ மும்மூர்த்தி.
மும்மூர்த்தி தெரிஞ்சு போச்சு. அந்த மூணு பேரையும் மூணு குழந்தை ஆக்கிட்டாங்க.
ஆ ஐயோ மூணு தெய்வத்தை குழந்தை ஆக்கிட்டாங்க.
கருப்பு திரும்பியால்
அந்த குழந்தைக்கு அபநயக்குறி தெரியுமா, இது என்ன உறுப்புன்னு தெரியுமா?
ஆ தெரியாது. ஆஹா ஓ குழந்தை ஆக்கி.
அதனால குழந்தை ஆக்கிட்டாங்க. குழந்தையாக்கி வடகடலுக்கும் தென்கடலுக்கும் யானை கட்டி ஆலோலம் பாடுறாங்க.
ஆ ஆஹா தென்கடல். அடே அப்பா, வடகடலுக்கும் தென்கடலுக்கும்.
ஆமா, அந்த மும்மூர்த்தி தேவிமாரி கொண்டு வந்த உன் கணவன்மார்கள குழந்தையா இருக்காங்க, என்ன பண்ணலான்னு கேட்டாங்க.
ஆ கொண்டு வந்து குழந்தையா இருக்காங்க. ஆஹா உழுங்க.
அந்த அம்மா காலில் ஓடி உழுங்க, உழுந்து அந்த அம்மாவுக்கு நீங்க தொண்டி அவர் செய்யுங்க, செய்து மறுபடியும் உன் புருஷனை மீட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஓ தொண்டை அவள் செய்ய வேண்டும். ஆ ஆஹா நீங்க சொல்லிட்டீங்க.
அதன் பிரகாரமே அந்த மும்மூர்த்தி
ஆ ஆ
அவருக்கு தொண்டி அவர் செய்தார்கள்.
ஆ செய்தி.
தொண்டி அவர் செய்து தன் கணவனை மீட்டு போனாங்க.
ஆஹா அப்பா அவங்க தெய்வம்
அப்ப பெருசு யாரு? தெய்வம் பெருசா, மானிட பெண்ணு பெருசா?
மானிட பெண்ணு தான் பெருசு.
மானிட பெண்ணு தான் பெருசு.
அவ கற்பு தான் பெருசு.
உண்மைதான்.
அது மட்டும் இல்ல, ஆனா
ஆ
பாடுங்க பாடுங்க பிடிச்சிக்கினே போயிங்க.
கல்ல.
இல்லை தாளமாக அடிங்க.
தென்னிலங்கை ஆண்டவர்படியான 10 சிரம் 20 கரப்படைத்தவன் ராவணேசன்.
ஆ ராவணேசன் பட்டவன்
அந்த ராவணேசனாகப்பட்டவன் இந்த உலகத்துல நம்மை காட்டிலும் பலசாலி கிடையாது.
யாரும் கிடையாது.
அப்படி என்று பரமனை கோரி 3.5 கோடி ஆயிரம் மறை மந்திர வாழும் மகேஸ்வரியும் பெற்று வந்தான்.
ஆ ஆ ஆ வாழும். ஆஹா.
அந்த வரத்தை மாற்றி அழித்து அவனை அழியும்படியா வழி செய்தான்.
அழித்து ஆஹா, அதுக்கு சரி.
அது மட்டும் கிடையாது, நவ கிரகாதியும் கொண்டு வந்து நவ கிரகாதிகளை கொண்டு வந்து வாயற்படி கல்லா போட்டு மிதிச்சான்.
ஆ கொண்டு வந்து ஆ ஆ அடடடா ராவணேஸ்வரன்.
ராவணன் கிட்ட போனேன், ராவணா இந்த 9 பேர்களையும் கொண்டு வந்து கவுத்தி போட்டு நீ வாயற்படி கல்லா மெரிக்கிற, நீ மெரிச்சு போட்டு அவனுக்கா தெரியுதா?
ஆ ஆ பேர்களையும் ஆ மெரிக்கிற யாருக்குமே தெரியல.
தெரியல. நீ மெரிக்கிறது உன் காலு பறந்தா உனக்கு தெரியல.
அது கல்லு. ஆ தெரியல.
அவனை கண்ணால பார்க்கணும் அப்படின்னு அதுக்கு நியாயம் பண்ணலான்னா அவனை நிமித்தி போட்டு மெரிட்டாங்க.
ஆஹா. ஆ ஆ ஓ, நிமித்தி போட்டு பேரு.
நான் நல்லதை செய்யறேன்னு அந்த 9 பேரும் நிமித்தலாம் போட்டு மெரிச்சான்.
ஆ நிமித்தினா ஆ ஆஹா, சனி.
அதுல சனியா இருந்தான். ஆமா, அந்த சனியனுடைய பார்வை பட்டவுடனே அவன் வெண் பூச்சக்கரை கூட கலந்து விட்டது.
ஆ உடனே ஓஹோ.
மறுபடி ராமனுடைய மனைவியார் இருக்கக்கூடிய அந்த சீதா பிராட்டியை சிறையெடுக்க, ஆமா, ராமபெருமான் கருணையாலே அவனை அதிகப்படியா செய்து நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ சே அருணாலே ஆ ஆ
அந்த ராவண சமானத்தை முடித்து அந்த ராவணன் தம்பியார் இருக்கக்கூடிய விபிஷ்டனுக்கு அந்த லங்கையை பட்டாபிஷேகம் செய்த அப்படி செய்து அதை சங்கீதம் அதை போல என் உள்ளத்துல எப்பவுமே கஷ்டமே வராது.
ஆ தம்ப இருக்கக்கூடி ஆ ஓ இல்லைங்க. ஆ ஆ கஷ்டம் வராது.
எனக்கு கஷ்டம் மற்றவனுக்கு தான் கஷ்டம் வரும், எனக்கு கஷ்டம் வந்ததே கிடையாது.
ஆமா, எப்படி ஒரு கஷ்டம் வரும்? ஊர் ஊரா தான் 30,000 35,000 வாங்குற.
கஷ்டத்தை கஷ்டமா நினைச்சாதானே கஷ்டம் சிவா.
யாரு
என்ன ஒரு வாயம் வாயம் வாவான்னு சொல்றேன் 4 வாட்டிக்கு ஒரு வாட்டி.
கஷ்டத்தை கஷ்டத்தா கஷ்டமா நினைச்சாதான் கஷ்டம்.
அதை
ஆமா, ஊர் ஊரா தான் 35,000 40,000 வாங்குற. அது இல்ல தேக்க மரம் வேற வியாபாரம் பண்ணி இருக்கிற.
அடையாட கண்டது போதும். இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் அந்த திசையே போகல நான்.
ஏய், இப்போ தேக்க மரத்தை வேற கூட பார்க்க முடியாது.
அதான் சொல்றேன், அந்த திசையே போகல. இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் குடிச்சு வர போச்சு.
இந்த கல்ல மோட்டான் தான் முன்ன கொள்ளை கட்டி பண்ணிருப்பான்.
யாரு அவன் வாங்கி வாங்க
ஆனால் என்
ஆ
ஈஸ்வரன் கோயிலில் போகிறத நானே போய் வந்துட்டான்.
உள்ளத்துல எந்த எண்ணமும் கிடையாது.
கிடையாது.
தினந்தோறும் எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
கலை பார்க்கிற வேலை.
ஓ ஓ, வடகலை
வடகலை இடகலை.
அதை பத்தி
இடகலை.
ஆமா,
சொல்லுங்க.
ஆ ஆனால் ஞானம்.
வடகலை பேசுமை ஆனால் அது ஞானம். இடகலை பேசினா மந்த போட்டு போவோம்.
ஓஹோ.
சரம் பார்க்க தெரியுமா?
ஆ பார்த்துருக்குறான்.
மண்டபம் உருடாய்.
பார்த்துருக்கியா?
ஆ எங்கள் வர ஏரி வழியில் ஏறிக்கிட்ட ஒரு வீடு இருக்கு, கூரை வீடு, சூளை பத்து வீடு.
எங்க போய் பார்த்துருக்க? ஆ ஆ, சோளம் போத்த விட
ஆ சூளை போத்த விட்றா.
துயிலம் துயிலம் போட்ட விடு, சூளை போத்த விட்டா.
சூளை போத்து வச்சிருக்காங்கடா,
சோளம் போத்துன்னு என்னடா?
கருப்பஞ்சோலை போட்டு வச்சிருக்காங்க.
சோளன்னு சொல்றான். சோளம் சூளம் சூளம் என்னத்த கண்டனா சூளை
ஏய் டேய், நாக்க வழி
செங்கார சூழ நினைச்சுக்க,
ஆ
நாக்க வழி.
சோளன்னு சொல்லு, கருப்பன் சோளன்னு சொல்லு.
நான் காய்ச்சி பாசம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீ மாட்டு சோளம் போத்து வச்சுருக்கான். சோளம் என்னன்னு புரியாது நிற்கிறான்.
உங்களுக்கு புரியாது.
உனக்கு அப்போ காது கேட்க.
அந்த பண்டார.
அவன் அந்தாளி அவன் அழித்ததோ சாபம் போது இந்த ஆளு கலகம் செய்ய எகு
ஓடி வருகிறேன் நாரதரும்.
ஐயா ஞான சோறுமியானே.
யாலே.